மிக சிறப்பான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். வாக்கு திருடனே பதவி விலகு என்கிறார். இந்த விழிப்புணர்வு முகாமை துவக்கி வைத்து கையெழுத்து இயக்கமாக மாறியிருக்கின்ற நாடு முழுவதும் பெறப்படுகின்ற அந்த கையெழுத்தை சட்டமன்ற தொகுதியுடைய முதல் தொகுதியான கும்மிடிப்பூண்டியில் நாம் இன்று ஆரம்பித்திருக்கிறோம். நம்முடைய மாவட்ட துணைத் தலைவர் அவர்கள் மரியாதைக்குரிய திரு டி எல் சதாசிவலிங்கம் அவர்கள் அந்த இயக்கத்தை துவங்கி வைக்க வந்துள்ளார்கள். நாம் இங்கே கூடியிருப்பது மிகப்பெரிய கூட்டத்திற்காக அல்ல, இது ஒரு பொதுக்கூட்டம் அல்ல. காங்கிரஸ் பேரியக்க தொடர்கள் தங்கள் பகுதியில் வாக்கு திருட்டையும் வாக்கு அதிகமாக கொள்ளையடிக்கப்படுகிறதையும் போலியான வாக்குகளை தடுக்க வேண்டும், அது உங்களுடைய பொறுப்பு. அதற்காகத்தான் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். ஆக ஒவ்வொரு வட்டாரத்திற்கும் ஒவ்வொரு நகரத்திற்கும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதிக்கு இன்று மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக படிவங்கள் வழங்கப்படுகிறது. அதை நீங்கள் குறைந்தது ஒரு வட்டாரம் ஒரு நகரத்தில் குறைந்தபட்சமாக ஆயிரத்தி ஐநூறு கையொப்பங்களை நீங்கள் உண்மையாக பெற வேண்டும். அவர்களிடம் வந்து செல்போன் நம்பரை வாங்க வேண்டும். ஓட்டர் ஐடி என்று ஒரு காலம் இருக்கிறது, அது இல்லை என்றாலும் பரவாயில்லை. நீங்கள் உண்மையாக மக்களிடம் எடுத்து சொல்லி உங்கள் பகுதியில் கையொப்பங்களை பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய தலைவருடைய விருப்பம். ஆகவே இனிமையான இந்த நேரத்தில் நம்முடைய சதா சிவலிங்கம் அவர்கள் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றுவார்கள்.
நிகழ்வு என்பது நீங்கள் ஒவ்வொருவரும் அறிந்ததே. நீங்கள் எனக்கு முன்பாக பேசிய தலைவர்கள் கூறியது போன்று வாக்கு திருட்டு என்பது எவ்வாறு நடைபெற்றது, அதனை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எவ்வாறு கண்டுபிடித்தார், அது எப்பொழுதெல்லாம் எப்பொழுது இருந்தெல்லாம் நடைபெறுகிறது என்பதை இங்கே விளக்கமாக சொன்னார்கள். மோடி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிர ரெண்டாயிரத்தி பதினாலிலே ஆட்சிக்கு வந்தபோது குஜராத் மாடல் என்கின்ற அந்த மாடலை இந்தியா முழுவதும் எங்கெல்லாம் அவர்களுக்கு குறைவான வாக்குகள், வெற்றி வாய்ப்பு இல்லாத தொகுதிகள், வெற்றி வாய்ப்பு குறைந்த ஓட்டிலே இழக்கின்ற இடம், இப்படி பார்த்து அங்கே அந்த வாக்குச்சாவடி அதிகாரிகளை கையிலே போட்டுக்கொண்டு திருட்டு வாக்குகளை போட்டு வெற்றி பெற்றார் என்பதனை பெங்களூரிலே உதாரணத்திற்கு ஒரு சட்டமன்றம் ஏஜி சிதம்பரம் அவர்கள் சொன்னது போன்று ஒரு சட்டமன்ற தொகுதியை ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு அங்கே அதனை கண்டுபிடித்து வெளியிட்டார் என்பதை நீங்கள் அறிந்ததே. சகோதரர்களே, அதை தொடர்ந்து பீகாரிலே பல லட்சம் வாக்காளர்களுக்கு வாக்குரிமை கிடையாது என்று என்று தேர்தல் கமிஷன் அறிவித்தது. நமக்கு எல்லோருக்கும் தெரியும், ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை, பாஸ்போர்ட்டு, டிரைவிங் லைசன்ஸு, இப்படி எத்தனையோ நம்முடைய அடையாள அட்டைகள் இருந்தாலும் கடைசியாக நமக்கு கடந்த ஒரு பத்தாண்டுகளாக எதற்கெடுத்தாலும் ஆதார் அட்டை, ஆதார் அட்டை தேவை என்பதை நாம் இங்கே கண்கூடாக நாமே அதை உணர்ந்திருக்கின்றோம். கேஸ் கனெக்ஷன் தேவை என்றாலும் ஆதார் அட்டை இணைத்திருக்கிறீர்களா? போஸ்ட் ஆபீஸிலே சென்றால் ஆதார் அட்டை இணைத்திருக்கிறீர்களா? எல்லை இன்சூரன்ஸிலே ஆதார் அட்டை இணைத்திருக்கிறீர்களா? வங்கிக்கு சென்றால் ஆதார் அட்டை இணைத்திருக்கிறீர்களா? உங்களுடைய கையிலே இருக்கின்ற தொலைபேசியினுடைய சிம் கார்டு கூட அந்த ஆதார் அட்டை இருந்தால்தான் சிம் கார்டு உங்களுக்கு கிடைக்கும். இப்படி எதற்கெடுத்தாலும் ஆதாரை ஆதாரம் என்று சொல்லி சொல்லிய இந்த மோடி அரசாங்கம் இன்றைக்கு பீகாரிலே அந்த ஆதார் அட்டை செல்லாது என்று, ஆதார் அட்டை இருந்தால் அவர்களுக்கு வாக்குரிமை கிடையாது என்றும் அறிவித்தார்கள். ஆனால் தலைவர் ராகுல் காந்தி அவருடைய பெரும் முயற்சியின் காரணமாக இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே அது வழக்காக தொடரப்பட்டு பீகாரில் அது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு ஆதார் அட்டை இருந்தால் அனைத்திற்கும் அதுதான் முக்கியம் என்று நீங்கள் கடந்த காலத்திலே சொன்னது போன்று இன்றைக்கு அந்த வாக்காளர் பட்டியலிலே சேர்ப்பதற்கும் அந்த ஆதார் அட்டை போதும் என்ற ஒரு அறிவிப்பு உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தினுடைய வாயிலாக வெளிப்பட்டு உத்தரவு போட்டு போடப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். இதனை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்ற வகையிலே அருமை தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இது இந்திய திருநாடு முழுவதும் அனைத்து குக்கிராமங்களிலும் மூலை முடுக்குகளிலும் உள்ள உள்ள அனைத்து வாக்காளர்களுக்கும் தெரிய வேண்டும். அவர்களுக்கு வாக்குரிமை இருந்தால்தான் இந்த நாட்டிலே அவர்கள் ஒரு குடியுரிமை மனிதனாக பார்க்கப்படும் என்று ஒரு உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக நம்முடைய மரியாதைக்குரிய மாநில தலைவர் அருமை தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய உத்தரவின் பேரிலும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய முன்னாள் ஆட்சித்தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவருடைய உத்தரவின் பேரிலும் இங்கே மாவட்ட தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் அவர்கள் இதனை ஆரம்பித்திருக்கிறார். இதிலே பங்கு கொண்டு இந்த இந்திய திருநாட்டினுடைய மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற பணியை தமிழகத்தினுடைய முதல் தொகுதியான கும்மிடிப்பூண்டி தொகுதி, அடிக்கடி என்னுடைய மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேணு அவர்கள் சில கூட்டங்களிலே பேசும்போது சொல்லுவார், எங்களுடைய தொகுதி சனி மூலையிலே இருக்கிறது தமிழகத்திலே, இங்கே எதை ஆரம்பித்தாலும் அது நன்றாக இருக்கும், வெற்றி பெறும் என்று சொல்லுவார். அதே போன்று இன்றைக்கு நமது மாவட்ட தலைவரும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இந்த கும்மிடிப்பூண்டியிலே இந்த சனி மூலையிலே உள்ள இந்த கும்மிடிப்பூண்டி நகரத்தில் இதை துவக்கி வைப்பதிலே நான் பெருமை கொள்கிறேன். இந்த வாய்ப்பை அளித்த மாவட்ட காங்கிரஸ் கமிட்டிக்கும் அனைத்து சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பின்னாடி பாருண்ணா, ஒரு ஒரு இது சம்பத் சார். ஆ நல்லா திக்னஸாக வேணும் வருதுண்ணா, நல்லா போல்டாக பெருசாக வேணும் வந்துருக்கணுண்ணா. தவள் தவளெல்லாம் வச்சுக்கின்னு கலக்குறீங்களா தலைவர் கலக்கத்தெல்லாம்?